ஹலோ ஹோம் மேக்கர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ ரொம்ப நாள் கழித்து நம்ம மொட்டை மாடி விளாக் பார்க்கலாமா? ஸோ பலூன் ரோஸ் எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போல்லாம் இது ரொம்ப பூக்கிறதுல ஒன்று ஒன்று தான் பூக்குது. அப்புறம் சிசி பிளான்ட் காமிங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இங்கே பாருங்கள், என்னோடய சிசி பிளான்ட் சூப்பராக வளர்ந்துருச்சு. ஒரே ஒரு இலை திருடிட்டு வந்து தழுக்க வச்சது பாருங்கள். ரெண்டு கலர் சிசி பிளான்ட்டு இப்போ நிறைய பிரான்ச்சஸ் விட ஆரம்பிச்சிருச்சு. இனி வந்து அது வந்து பஞ்சாக வளரும் போது தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் இந்த செடியை காஸ்ட்லின்னு சொல்லிட்டு யாரும் ரேட்டு கொடுத்து வாங்காதீங்க. ஒரே ஒரு இலை மட்டும் எடுத்துகிட்டு போய் நட்டு வைங்க, சூப்பராக வந்துடும். அப்புறம் நம்ம மருந்து அடித்து விட்டுருந்தோம்ல காஷ்மீரி ரோஸ், எல்லாமே நிறைய மொட்டு வச்சு பூக்க ஆரம்பிச்சிருச்சு. எப்போவுமே இந்த சீசனுக்கு கொஞ்சம் நல்லாவே பூக்கும். ஏன்னா ஆடி ஆனி சாரெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா? அதனால் இப்போ அந்த தழுவெல்லாம் அப்படி ரெட் கலரில் வந்து நிறைய பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஒரு 10-15 நாளைக்கு பூக்களுக்கு பஞ்சமே இருக்காது. அதுக்கப்புறம் திருப்பி நம்ம கட் பண்ணி விட்டு திருப்பி மருந்தடிச்சு விட்டு திருப்பி உரம் கொடுத்தா மட்டும்தான் அடுத்த பேட்ச் ஆஃப் பூ வந்து வரும். ஸோ ஸ்பெஷல் கேர் கொடுத்தா மட்டும்தான் செடிகளையுமே ரொம்ப மெயின்டைன் பண்ண முடியுது.